வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நல்ல update பை நெட்வொர்க்கில் இருந்து வந்திருக்கு. இந்த update வந்து ஒரு குட் நியூஸ்ன்னு தான் சொல்லணும். பை நெட்வொர்க்கும் வேறு வழி இல்லாமல் இந்த அப்டேட்டை விட வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு. ஏன்னாண்டா நிறைய பேர் வந்து இது பை வந்து போன 12 13ஆம் தேதியோட எல்லாம் முடிஞ்சுது, எல்லாம் அடுத்த ஸ்டெப் போவாங்கன்னு எதிர்பார்த்தது. பட் இவங்களோட ப்ரொசீஜர் வந்து காணாது, அப்படியே எந்த வித இதுவுமே இல்லாத மாதிரி இருந்தது. ஸோ இப்போ இன்றைக்கு வந்து ஒரு update வந்திருக்கு, நீங்களே பார்த்தா தெரியும். Update on mainnet மைக்ரேஷனை பற்றி வந்திருக்கு. இது வந்து ஒரு ட்வீட் மாதிரி அவங்க போட்டிருக்காங்க. இதில் என்ன விஷயம் சொல்லியிருக்காங்க, இதனால் எங்களுக்கு என்ன நன்மை, எங்களுக்கு எவ்வளோ குயிக்காக காயின்ஸ் கிடைக்கும்ன்றதை update தான் பார்க்க போகிறோம். நம்ம Crypto Gobi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களோட டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பை update மற்றும் கிரிப்டோ அப்டேட்டுகள், ட்ரேடிங் சம்மந்தமான டீட்டெயில்களுக்கு எங்களோட சேனலோட இணைஞ்சிருங்க. வாங்க இப்போ வீடியோவுக்கு போவோம். அதுக்கு முதல் ஒரு விஷயம் சொல்கிறேன். நான் ஒரு ஃபைனான்ஷியல் அட்வைசர் இல்லை. உங்களுடைய சுய சிந்தனையோட உங்களோட ஐடியாவில் நீங்கள் ரிசர்ச் பண்ணி எந்த முடிவாக இருந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்க. ரைட், நான் ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்காக தான் இந்த இதை சொல்கிறேன். நான் என்னுடைய யூடியூப் சேனலில் ஷேர் பண்ணுறேன், நான் பார்க்குற விஷயங்கள், படிக்கிற விஷயங்களை. ஓகே, இப்போ விஷயத்துக்கு வருவோம். எல்லார்ட்டையும் நான் சொல்லியிருந்தேன் ஒரு 100 பைக்கோயின் அது வாங்குங்கண்டு. நிறைய பேர் நேற்று கமெண்ட் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்னும் செக் பண்ணலை. வாங்குங்க, ஏன்னா அவங்க அடுத்த ஸ்டெப்பும் வந்திருக்காங்க. இந்த நல்ல விஷயம் என்னென்னா update on mainnet migration சொல்லியிருக்காங்க. அதாவது மைக்ரேஷன் முடிஞ்சு அனுப்ப போகிறாங்க, எங்களுக்கு ஃபண்டை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஒரு வழி இருக்குது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் நம்பர் வெரிஃபிகேஷன் வந்து கட்டாயமாக இருந்தது. பட் ஃபோன் நம்பர் வெரிஃபிகேஷன் நிறைய பேருக்கு சிக்கலாக இருந்தது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரியல எவ்வளோக்கு காசு போகுதுன்ற ஒரு எஸ்எம்எஸ்ஸுக்கு. பட் ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 58 ரூபா எங்களுக்கு ஒரு எஸ்எம்எஸ்ஸுக்கு இந்த வெரிஃபிகேஷனுக்கு போய் கொண்டிருந்தது. பட் அப்படி இருந்தும் அந்த வெரிஃபிகேஷன் எங்களால் செய்ய இயலாது, ஃபெயில் ஆகி கொண்டிருந்தது. Canada number, Australia number, Israel number, US number, so இப்படியான யூகே நம்பர், இப்படியான நம்பர்ஸுக்கு நாங்கள் மெசேஜ் அனுப்பணும். அதுலேருந்து எங்களுக்கு ரிப்ளை வந்து வெரிஃபை ஆகாமல் நாங்கள் அனுப்பின காசு அநியாயம். நானும் கிட்டத்தட்ட ஒரு 1000 ருபீஸுக்கு ரீலோட் போட்டு அப்படி ஒருக்கா ட்ரை பண்ணி பார்த்தேன். சரி வந்தால் வரட்டுமேண்டு. பட் மெசேஜ் எல்லாமே ஃபெயில், அதாவது ரிப்ளை வரல, காசு மட்டும் போனது. ஸோ அப்படியானதுக்கு ஒரு தீர்வாக தான் இவங்க இந்த சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அது என்னடா, இமெயில் வெரிஃபிகேஷன் என்ற ஒரு சிஸ்டம். ஸோ இது வந்து நல்ல விஷயம் என்னென்னா, எங்களுக்கு மொபைலில் வந்து நாங்கள் எஸ்எம்எஸில் வெரிஃபை பண்ணக்குள்ளே ஸோ இந்தியா ருபீஸுக்கு நினைக்கிறேன் 5 ரூபா அப்படி போகுதுன்னு நினைக்கிறேன். ஸ்ரீலங்காவுக்கு தான் இப்படி போகுது. ஸோ ஸ்ரீலங்கன் ருபீஸே பாருங்கள், ஒரு 1,00,000 பேருக்கு 58 ரூபா படி பார்த்தா எவ்வளோ பெரிய அமௌண்ட் ஒன்று செலவு. இப்போ இதெல்லாம் கல்குலேஷன் பண்ணி அவங்க சொல்லியிருக்காங்க, இது வந்து பெரிய ஒரு அமௌண்ட் ஒன்று போகிறபடியால் மொபைல் வெரிஃபிகேஷனுக்கு பதிலாக இமெயில் வெரிஃபிகேஷன், அதாவது இமெயில் வெரிஃபிகேஷன் செய்ய சொல்லியிருக்காங்க. ஸ்டார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இலகுவாக இருந்தது இந்த SMS verification. But இப்போ வந்து 20 மில்லியன் 70 மில்லியன் எல்லாம் சொல்கிறாங்க யூசர் இருக்குண்டு. ஸோ அப்படி பார்க்கக்குள்ள வந்து இது பெரிய ஒரு ப்ரொசீஜர் என்னபடியால் இது ஒரு நல்ல விஷயம் இப்போ கொண்டு வந்திருக்காது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 டாட்ஸை கிளிக் பண்ணுங்கள், ப்ரொஃபைலுக்கு போங்க.
இதில் வந்தீங்கன்னா உங்களோட மொபைல் வெரிஃபிகேஷன் இருக்குது, அப்டேட் வெரிஃபை. சரி, அப்டேட்டுக்கு பக்கத்தில் சில நேரம் சேஞ்ச் இருந்தால் சேஞ்ச் பண்ணுங்கள். ஓகே, இமெயில் வந்து நீங்கள் வெரிஃபை பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, அப்டேட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. கட்டாயம் இந்த டிக் எடுத்துக்கொள்ளுங்க, உங்களுக்கு எல்லாத்துக்கும் இலகுவாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபை இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணோம்னா எங்களுக்கு வந்து இதில் ஒரு இந்த மொபைல் வெரிஃபிகேஷனுக்கு கூட இமெயில் இருக்குது. இமெயிலுக்கு ஒரு கோட் வந்து அந்த கோடை கொண்டு வந்து இதில் என்டர் பண்ணோம்னா கூட வெரிஃபை ஆகணும். பட் இது வந்து இன்ஆக்டிவாக இருக்குது. ஸோ இதை வந்து எனேபிள் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ இதை வந்து எனேபிள் பண்ணினாங்களா இருந்தால் எங்களுக்கு வந்து இந்த mobile verification, phone number verification வந்து இமெயில் ஊடாக நாங்கள் செஞ்சு நாங்கள் இதை வெற்றிகரமாக முடிக்கலாம். ஸோ இதுக்குரிய மெசேஜ்களோ இதுவோ இன்னும் அப்டேட்டுகள் வரல, வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட ஃபேஸ்புக் வெரிஃபிகேஷன் செஞ்சாக்க ஃபேஸ்புக்குள்ளார தான் லாகின் பண்ணுவீங்க. பட் சிலர் வந்து மொபைல் நம்பரை ஆல்ரெடி கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணார்கள், மொபைல் வெரிஃபிகேஷன் இலகுவாக இருந்திருக்கும். Facebook okay. So இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது இந்த இமெயிலை அப்டேட் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களோட இமெயிலை அப்டேட் பண்ணி பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணுறீங்களோ என்ன செய்கிறீங்களோ இமெயிலை அப்டேட் பண்ணுங்கள். அப்டேட் பண்ணி வெரிஃபை பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்குரிய அலர்ட்டோ அல்லது மெயிலோ சம்திங் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டோ இல்லை ட்வீட்டோ வரும், வந்தால் நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அப்படி யாருக்கும் அலர்ட் வந்திருக்கு, இமெயிலை வெரிஃபை பண்ண சொல்லி அலர்ட் வருது ரெண்டா, அதாவது லாஸ்ட் வீக்கில் எங்களுக்கு வந்து வாலெட்டை கன்ஃபார்ம் பண்ண சொல்லி வந்த மாதிரி அப்படியே வந்ததுன்னா அதில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு சென்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் ஒரு மெசேஜ் ஏதாவது போடுங்க, மற்ற மெம்பர்ஸுக்கு நாங்கள் இதை ஷேர் பண்ணலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு குட் நியூஸ். இதில் என்ன போட்டிருக்காங்கன்ற விஷயம் எங்களோட டெலிகிராமில் ஷேர் பண்ணியிருக்கேன் தமிழில். அதாவது ஏஐ யூஸ் பண்ணி ட்ரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன். அதாவது பை நெட்வொர்க் பற்றி இந்த அறிவிப்பை தமிழில் விளக்குகின்றோம் என்று போட்டிருக்கு. பை நெட்வொர்க் கணக்கு நிர்வாகம் மற்றும் சரிபார்ப்பு செயல்முறையை மேம்படுத்த மின்னஞ்சல் அடிப்படையிலான 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன், அதாவது இரண்டு-படி சரிபார்ப்பு முறையை அறிமுகப்படுத்துகிறது. முக்கிய அம்சம் புதிய சரிபார்ப்பு முறை. தற்போதுள்ள குறுஞ்செய்தி SMS அடிப்படையிலான கணக்கு சரிபார்ப்பில் உள்ள சிக்கல்களை தீர்க்க மின்னஞ்சல் அடிப்படையிலான இரண்டு-படி சரிபார்ப்பு சேர்க்கப்படுகிறது. பாதுகாப்பு மேம்பாடு. இந்த மாற்றம் பாதுகாப்பை மேம்படுத்துகிறது மற்றும் எதிர்காலத்தில் கடவுச்சொல், அதாவது பாஸ்வேர்ட் விசைகள், அதாவது பாஸ்கி மற்றும் பயோமெட்ரிக் போன்ற சரிபார்ப்பு முறைகளுக்கு அடித்தளத்தை அமைக்கிறது. தற்காலிக நிறுத்தம் என்ற அடிப்படையில் புதிய முறையை பயன்படுத்தி பயனர்கள் தங்கள் கணக்குகளை எப்படி சரிபார்ப்பார்கள் என்பதை சரிபார்க்க கணனி அளவிலான பகுப்பாய்வு மற்றும் சோதனைகள் தேவைப்பட்டன. இதனால் கணக்கு மாற்றங்கள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது.
மாற்றங்கள் மீண்டும் தொடக்கம். கணக்கு மாற்றங்கள் இப்போது மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளன, மேலும் படிப்படியாக விரிவுபடுத்தப்படும். நீண்டகால நன்மைகள் என்ற விஷயத்தில் இந்த புதுப்பிப்பு நெட்வொர்க்கிற்கு நீண்ட கால நன்மைகளை வழங்குகிறது. சுருக்கமாக இந்த என்ன விஷயம் சொல்லியிருக்காங்கன்னா, பைநெட் பயனாளர்கள் கணக்குகளை பாதுகாப்பாக நிர்வகிக்கவும் சரிபார்க்கவும் மின்னஞ்சல் அடிப்படையிலான இரண்டு படி சரிபார்ப்பு முறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. இது பாதுகாப்பை மேம்படுத்துகிறது மற்றும் எதிர்கால மேம்பாட்டுக்கு வழிவகுக்கின்றது. தொடக்கத்தில் சில சோதனைகள் காரணமாக கணக்கு மாற்றங்கள் நிறுத்தப்பட்டிருந்தாலும் அவை இப்போது மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளது. அதாவது ஃப்ரெண்ட்ஸ், இவங்க போட்ட டியூட்டில் நான் கூகுளில் ஏஐ யூஸ் பண்ணி டிரான்ஸ்லேட் பண்ணி தான் உங்களுக்கு இந்த விஷயத்தை போட்டிருக்கேன். இதில் சொன்ன விஷயத்தை நான் உங்களுக்கு வாசி காட்டியிருக்கேன். ஷோர்ட்டாக திருப்பி சொல்கிறேன். அதாவது இவங்க சொல்கிற விஷயம் என்னென்னா, இந்த சிஸ்டம் வந்து ஃப்யூச்சரில் உங்களுக்கு நல்ல விஷயம் வரும். இந்த மைக்ரேஷன் ப்ரொசீஜர் வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தவங்க என்னென்னா, இந்த SMS பிரச்சனையால் ஸ்டாப் பண்ணியிருந்தவங்க இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க மறுபடியும். ஸோ இது ஒரு நல்ல விஷயம். ஸ்டார்ட் பண்ணி இந்த இமெயில் வெரிஃபிகேஷனை நான் நினைக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக விரிவுபடுத்துகிறாங்க. அதன் மூலமாக எல்லா கணக்குகளையும் இமெயில் மூலமாக வெரிஃபை பண்ணி அதன் பிறகு மைக்ரேஷன் ப்ரொசீஜரை உடனடியாக செய்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ விரைவில் வந்து உங்களுடைய ஃபண்ட் வந்து ரிலீஸ் ஆகும் என்று எதிர்பார்க்கலாம். ரைட், நான் சொல்லியிருந்தேன், 6ஆம் மாதம் 28ஆம் தேதி 6ஆம் மாதம் எண்டுக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட 1.5 பில்லியன் பை டோக்கன் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு இருக்குது. ஸோ அதனால் நிறைய கொஷின்ஸ் எல்லாத்துக்கும் உரிய ஆன்சர் இன்றைக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணுங்கள், உங்களுடைய பை டோக்கனை எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, பை டோக்கன் இல்லாத ஆட்களுக்கு நேற்று சொல்லியிருந்தேன்னா ஒரு 100 பை டோக்கன் அது வாங்குங்க. இன்றைக்கு பையில ப்ரைஸை பாருங்கள், 0.79 வரைக்கும் இப்போ இருக்குது. அதை விட குறைஞ்சிருந்தால் இப்போ ஓரளவு ஏறி இருக்குது. 24வது ரேங்கில் இருக்குது. மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா 5.34 பில்லியனாக இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் என்ன ரீசன்டா இன்றைக்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ விற்கிற ப்ரொசீஜர் நடக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் மிகப்பெரிய டவுனில் இருக்குது. ஆனால் பைகாயின் வந்து ஓரளவு ஸ்டேபிளாக ஓரளவு கொஞ்சம் கொஞ்சமாக தான் டவுன் ஆகி கொண்டு வருது. ஸோ மார்க்கெட்லாம் வந்து நேற்று மிகப்பெரிய அளவு டவுனில் இருந்து இப்போயும் கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகி கொண்டு தான் இருக்குது. பைக் வந்து ஓரளவு ரிக்கவர் ஆகி வருது. லாஸ்ட் 24 ஹவர்ஸ் சார்ட்டை பார்ப்போம். ஸோ 24 மணி நேரத்தில் பை வந்து கிட்டத்தட்ட 4.6% டவுன் ஆகிருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணாதீங்க, பையை கொஞ்சம் சேர்க்க பாருங்கள். மார்க்கெட் டவுன் ஓகே, இந்த டைமில் தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். நான் திருப்பியும் சொல்கிறேன், நான் ஒரு ஃபைனான்ஷியல் அட்வைசர் இல்லை, இருந்தாலும் நான் அனலைஸ் பண்ணதை வச்சு சொல்கிறேன், ஃப்யூச்சரில் நல்ல ப்ரைஸ் போகும். நீங்கள் யோசித்து கொஞ்சம் கொஞ்சமாக சரி பையை சேர்த்து வச்சுக்கொள்ளுங்க. ஒரு 100, 200, 500, 1000 மட்டும் பையை நீங்கள் சேர்த்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுக்கோங்க. நாங்கள் பிட்காயின் சேர்க்க இயலாது. இப்போ இந்த பையை நாங்கள் சேர்த்து ஃப்யூச்சரில் நல்ல ப்ரைஸுக்கு போகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இன்றைக்கு பையில் வந்த ஒரு குட் நியூஸோட இந்த வீடியோவை முடிக்கிறோம். Good night.